வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது எழிலிராமன். சேத்துப்பட்டு வேளாண் விரிவாக்க மையத்தில் நிலக்கடலை மதிப்புக்கூட்டு பயிற்சி முகாம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு போலூர் சாலையில் உள்ள ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையத்தில் சமையல் எண்ணெய்க்கான எண்ணெய் வித்துக்கள் இயக்க திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கான நிலக்கடலை மதிப்புக்கூட்டு சங்கிலி தொகுப்பு பயிற்சி முகாம் நேற்று நடைபெற்றது. வேளாண்மை உதவி இயக்குநர் பெரியசாமி தலைமை வகித்தார். பயிற்சி முகாமில் விவசாயிகளுக்கு நிலக்கடலை விவசாயம் தொடங்கி அதனை அடிப்படையாக கொண்ட பல்வேறு மதிப்புக்கூட்டு பொருட்களான எண்ணெய், மிட்டாய், கடலை மாவு, வேர்க்கடலை வெண்ணெய் போன்றவை தயாரிப்பு வரை உள்ளன. அனைத்து நிலைகள் குறித்த விழிப்புணர்வு மற்றும் திறன் வளர்ப்பு பயிற்சி அளிக்கப்பட்டது. அலுவலகத்தில் அமைக்கப்பட்டிருந்த ஸ்டாலின் நிலக்கடலை விவசாயம் மற்றும் எண்ணெய் தயாரித்தல் குறித்து விவசாயிகளுக்கு வேளாண்மை உதவி இயக்குநர் பெரியசாமி எடுத்துரைத்தார். தொடர்ந்து சேத்துப்பட்டு வட்டாரத்தில் 50 ஹெக்டேர் தேர்வு செய்து வரும் இறுவை பருவத்தில் நிலக்கடலை சாகுபடி செய்யும் தொழில்நுட்பங்கள் விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. மேலும் வேளாண்மை அறிவியல் நிலைய அறிஞர்கள் பூச்சி நோய் தொழில்நுட்பங்கள் குறித்தும் பயிற்சி அளித்தனர். இதில் துணை வேளாண்மை அலுவலர் பாபு, உதவி வேளாண்மை அலுவலர்கள் செந்தில், பாஸ்கர், ஜெயராமன், ஆத்மா திட்ட வட்டார தொழில்நுட்ப அலுவலர் சேகர், உதவி தொழில்நுட்ப அலுவலர் ஆனந்த், ராவி திட்டத்தின் வந்திருந்த VIT மாணவர்கள், 30 விவசாயிகள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் கலந்து கொண்டனர். G3 செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.